அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பிரமாண அருளி செய்த சுத்த சன்மார்க்க நெறியினை விளக்கும் வகையிலே திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் பல்வேறு விளக்க விரிவுரை நூல்கள் வெளியிட்டிருந்தார்கள். அந்த வகையிலே தயவு வாழ்வு தயா விளக்க மாலை பாடல்களுக்கு அவர்கள் ஒரே விளக்கம் வகையில் வெளியிட்டிருந்தார்கள். பாடல் எண் 2, தயவு வாழ்வு 2. விளக்க உரை செய்த நாள் 22/2/1981. இன்று தயா விளக்க மாலையின் இரண்டாவது பாடலுக்கு விரிவான பொருள் காண்போம். தயா விளக்க மாலையில் உள்ள பாடல்கள் ஏன் எடுத்துக்கொள்ளப்பட்டது என்றால், தயவு என்பதை எவ்வாறு தினசரி வாழ்வில் கடைபிடித்து வாழ்வது என்பது பற்றிய உண்மைகளை அறிய தயா விளக்க மாலை உதவுகின்றது. இதற்கு முன் தயவு பேருபதேசம் என்னும் தலைப்பில் மிக முக்கியமான விஷயங்கள் தெளிவாக்கப்பட்டன. அப்பேருபதேசத்தின் உண்மைகளையெல்லாம் தயா விளக்க மாலை சித்தரிக்கின்றது. எந்த ஒன்றை பற்றி அறியவும் மூன்று பொருள்கள் உண்டு. அவை உபாயப் பொருள், உண்மைப் பொருள், அனுபவப் பொருள் ஆகும். புத்தகங்கள் வாயிலாக படிப்பதும் பிறர் சொல்ல கேட்பதும் உபாயப் பொருள் ஆகும். அதனை தானே தன் முயற்சியால் ஆராய்ந்து தன் உள் அறிவது உண்மைப் பொருள். அறிந்ததை கடைப்பிடிப்பது அகனின்று அனகமாக வாழ்வதே அனுபவப் பொருள் ஆகும். வடமொழியில் சத்தியம் என்று சொல்லப்படும் ஒரு சொல் உண்மை, வாய்மை, மெய்மை என்னும் மூன்று நிலைகளில் வெளிப்படுகின்றது. எப்பொருளையும் ஆராய்ந்து அறிந்து உண்மையை உணர வேண்டும். எப்பொருள் எத்தன்மைத்தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பது வள்ளுவர் வாக்கு. அதை போலவே உள்ளத்தால் உணர்ந்து அறிவது உண்மை பொருளாகவும், அது வாய்மொழியாக வெளிப்படும் போது வாய்மையாகவும், அதனை அனுபவத்தில் கடைப்பிடிக்கும் மெய்மையாகவும் மாற்றம் அடைந்து செயல்படுகின்றது. தயவு பேருபதேசம் உபாயப் பொருளெனக் கொண்டால் தயா விளக்க மாலை உண்மை பொருளாக கிடைத்துள்ளது. புத்தகத்தில் ஒவ்வொரு பாடலுக்கும் குறிப்பு விளக்கம் மட்டும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனை கொண்டு விரிவான அகப்பொருளை அறிய முடியாது. எனவே இங்கு இப்பொழுது விரிவான விளக்க உரை வழங்கப்படுகின்றது. முதல் பாடலில் தயாபெருஞ்சோதியின் வடிவம் தன்மையெல்லாம் விவரிக்கப்பட்டது. கடவுள் உண்மை அகண்ட பெருஞ்சோதி வடிவாக புற உலகில் விளங்கி கொண்டுள்ளது. அதுவே அகநிலையில் தயவு ஒளி விளக்காக விளங்கி கொண்டிருக்கின்றது. இவ்வுண்மையை முன்னோர்கள் புருவனோடு நின்று மன ஓர்மையினாலும் நெற்றிக்கண்ணின் உதவியாலும் கந்தழி ஜோதியாக கண்டனர்.
அகண்ட பெருஞ்சோதியினின்று வெளிப்பட்ட ஒரு சிறு கூரே ஞாயிறு ஜோதியாகும். இதனின்று பிற கோள்களும் தோன்றியுள்ளன. சூரிய ஜோதியின் ஆற்றலால் ஒவ்வொரு கோளும் தன் பாதையில் சுற்றி வருகின்றன. சூரியன் பூமிக்கு அருகில் இருப்பது. இதை போலவே வான்வெளியில் கணக்கற்ற விண்மீன்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றுமே ஒரு சூரியன் ஆகும். அந்த ஒவ்வொரு சூரியனைச் சுற்றியும் கோள்கள் சுற்றி வருகின்றன. இவை அனைத்தும் சுழன்று கொண்டும் அதன் அதன் பாதையில் சுற்றி கொண்டும் உள்ளன. இந்த இயக்கங்கள் எவ்வாறு நடைபெறுகின்றன? கோடான கோடி அண்டகோளங்கள் ஒன்றையொன்று பாதிக்காமல் இயக்குகின்ற ஆற்றல் எதுவோ அதுவே ஒவ்வொரு அணுவிலும் உள் நின்று விளங்குகின்றது. ஒரு சிறு அணுவை பிரித்தால் அதற்குள்ளும் இறைவனின் அருள் ஆற்றல் நிரம்பியுள்ளது. மனிதனில் ஆன்ம சிற்றணு நிலையில் உள்ள தயாபெருஞ்சோதியின் தயவு ஆற்றலே நமது உடல், உயிர், உணர்வு எல்லாமாகி விளங்குகின்றது. முன்னோர்கள் கந்தழி ஜோதியாக கண்டது, சைவ பெரியோர்கள் சிவஜோதியாக கண்டது எதுவோ அந்த ஒன்றே இன்று தயாவொளி விளக்காக கண்டுகொள்ளப்பட்டுள்ளது. ஆனால் முன்னோர்கள் தாம் கண்ட ஜோதி காட்சியிலேயே கரைந்து மறைந்து போயினர். அதுவே முடிந்த நிலையாக, முக்தி நிலையாக கொள்ளப்பட்டது. அன்று இதனால் அவர்களின் உடல், உயிர் எல்லாமே கரைந்து மறைய நிலையான வாழ்வு பெற முடியாமல் போயினர். மாணிக்கவாசக பெருமான் அடைந்த முத்தி நிலையை வள்ளல் பெருமான் சிறப்பித்து கூறியுள்ளதை கீழ்வரும் திருவருட்பா பாடல் ஒன்றினால் அறியலாம். மண்புருவ நடுமுதலா மனம் புதைத்து நெடுங்காலம் என் புருவாய் தவஞ்செய்வார் எல்லாரும் ஏமாக்க அன்புருவம் பெற்றதன்பின் அருளுருவம் அடைந்து பின்னர் இன்புருவம் ஆயினை நீ எழில்வாத ஊரிரையே. ஆனால் வள்ளல் பெருமான் வழங்கியுள்ள சன்மார்க்கம் உடல், உயிர் எல்லாம் சுத்தமாதி தேகங்களாக மாறி என்றும் நிலையாக வாழும் தன்மையை பெறுவதாகும். இந்நெறியில் உடலும் உயிரும் கடவுள் உண்மையை அறிந்தடைவதற்கு மிகவும் அவசியமானதாகும். அவ்வை பிராட்டியாரும் நிரவி அழலுருவாய் நீண்ட வெளிகாணில் அரவணையானாகும் உடம்பு என கூறியுள்ளார். முன்னோர்கள் கண்ட நெறிகளின் முடிவு அவர்களுக்கு முழு உண்மையை காட்டிக் கொடுக்கவும் இல்லை, நிலையான இன்ப வாழ்வை கூட்டிக் கொடுக்கவும் இல்லை. இன்று வள்ளல் பெருமான் வழங்கியுள்ள நெறி முழு கடவுள் உண்மையை காட்டிக் கொடுப்பதோடு நிலையான இன்ப வாழ்வையும் கூட்டி வைப்பதாக உள்ளது. பாடல் எண் 2. உலகெல்லாம் தயவில் உலவிடாது உலவி ஒளிவளர் வெளியினில் நிறைந்தே அலகிலா நினது ஆற்றலை எவரும் அறிந்தடைந்திடுவதற்காக நலமெல்லாம் திரண்ட நல்லொளி வடிவு நனிவரத் தரித்தருள் அருள் பெருகும் தலமதிற் சிறந்த தத்துவம் கடந்த தயா உணர் தலம் தனித்தாயே.
உலகெலாம் தயவில் உலவிடா துலவி ஒளிவளர் வெளியினில் நிறைந்தே எனப்படுவதில் மகா பிரபஞ்சம் முழுவதுமே தயாபெருஞ் ஜோதியாக நிறைந்துள்ள இறைவனின் தயவு ஆற்றலே ஒவ்வொரு பொருளாகவும் உயிராகவும் அவைகளின் உள் விளங்கும் அருள் ஆற்றலாகவும் விளங்கிக் கொண்டும் செயல்பட்டு கொண்டும் உள்ளது. உலவிடா துலவி என்பதால் இறைவனின் இருநிலை தோற்றங்களும் ஒருங்கே விளக்கப்படுகின்றன. அதாவது அசைவு இல்லாமல் அசைந்து கொண்டிருப்பது. முன்னோர்கள் இறைவனுடைய இவ்விரு நிலைகளையே தெய்வங்களாக காட்டிக் கொடுத்தனர். அசைவற்ற நிலையை விநாயகராகவும் அசைகின்ற நிலையை முருகப்பெருமானாகவும் கூறினர். விநாயகர் இருந்த இடத்திலேயே இருப்பதும் முருகப்பெருமான் மயில் மீது ஏறி உலகைச் சுற்றி வந்ததும் வரலாறு கதைகள் ஆகும். இதைப் போலவே ஆடுகின்ற நடராஜ பெருமான் அசைவு நிலைக்கும் தட்சிணாமூர்த்தி அசைவற்ற நிலைக்கும் சொல்லப்பட்டுள்ள எடுத்துக்காட்டும் ஆகும். இறைவனின் அகநிலை அசைவில்லாதது, மாறாதது. புறநிலை அசைவும் மாறும் தன்மையும் கொண்டது. இவ்வாறு மனிதனிடம் உள்ளொளிர் ஆன்மா நித்தியமானது, அசைவு இல்லாதது. ஆனால் அதனுடைய தேகச்சூழல் அசைவும் மாற்றமும் உடையது. ஒரு அணுவை எடுத்துக்கொண்டால் அதன் மையப்பகுதியாக புரோட்டான் அசைவற்றது. அதனைச் சுற்றியுள்ள எலக்ட்ரான் என்பது எப்பொழுதும் சுற்றி கொண்டே இருக்கும். இவ்வாறு இறைவனின் தயவு ஆற்றல் அசைவற்ற நிலையில் அகத்தே இருந்து கொண்டு அசையும் நிலையில் புற உலக பிரபஞ்ச காரியங்களை நிகழ்த்தி வருவதை விளக்குகின்றது. ஒளி வளர் வெளியினில் நிறைந்தே என்னும் வரிகளால் இறைவன் பேரொளியாக அகண்ட பிரபஞ்ச வெளி முழுவதும் நிறைந்துள்ளார் என்பது தெளிவாக்கப்படுகின்றது. ஒளி என்றால் சூரிய ஒளியை போன்றதல்ல, மின்காந்த ஒளியாகும். எனவே அது நம்முடைய புறக்கண்களால் காண முடிவதில்லை. கம்பிகளில் ஓடுகின்ற மின்சாரத்தை கூட காண முடிவதில்லை. ஆனால் அதனோடு ஒரு பல்பை பொருத்தினால் ஒளியை நாம் காண முடிகின்றது. அலகிலா நினது ஆற்றலை எவரும் அறிந்தடைந்திடுவதற்காக என்னும் வரிகளில் அளவற்ற அகண்ட வெளிநிறை எண்ணற்ற உலகங்களில் வாழுகின்ற மக்கள் எல்லோரும் தனது தயாபெருஞ்சக்தியை தயவு ஆற்றலை அறிந்து அடைவதற்காகவே தனிப்பெரும் தலைமை பதியான கடவுள் தயாபெருஞ்சோதியாக விளங்குகின்றார். நலமெல்லாம் திரண்ட நல்லொளி வடிவு நனிபெறத் தரித்தருள் பெருகும் என்பதில் ஒப்பற்ற ஏக பரம் பொருளான தயாபெருஞ்சோதியே அருள் பெருகும் நலமெல்லாம் திரண்டு ஓர் உருவமாகி தயவு ஒளி விளக்காக நல்ல ஒரு தீபச் சுடராக சின்மயபுரம் என்னும் தலத்திலே சிறப்புற இருந்து கொண்டு அருள்பாலித்துக் கொண்டுள்ளார் என விளக்கப்படுகின்றது. சின்மயபுரம் என்பது மெய்யறிவு விளங்கும் இடமாகிய சிரநடுத்தலம் உச்சிக்கு கீழே உள்நாவுக்கு மேலே அமைந்துள்ள இடமே உண்மையான சின்மயபுரம் ஆகும். தலமதிற் சிறந்த தத்துவங் கடந்த தயா உணர் தலந்தனி தாயே என போற்றுவதில் தத்துவம் கடந்த தலம் என்பது சிறப்பான மனித தேகத்துக்குள் தீண்டறிய வெளியை குறிக்கின்றது. ஏனெனில் மனித பிறப்பே 96 நிறை தத்துவம் கொண்டதாக விளங்குகின்றது. மனித தேகம் எண்சான் அளவு கொண்டதாக விளங்குகின்றது. மனித தேகம் எண்சான் அளவு உடையது. ஒரு சான் என்பது 12 விரற்கடை அளவு கொண்டது. எனவே 8 × 12 96 ஆகும். 8 என்பது அகரம், ஆகாச வடிவை குறிப்பதால் எண்சான் உடல் என்று சொல்லப்பட்டுள்ளது. அவ்வை பிராட்டியாரும் எறும்பும் தன் கையால் எண்சான் என கூறியுள்ளார். எறும்புக்கு கைகள் ஏது? அதனுடைய கைகளால் எண்சான் இருக்குமா? குதிரை ஒட்டகம் எல்லாம் எப்படி எண்சான் என கூறுவது என்றெல்லாம் எண்ணக்கூடும். எண்சான் என்பது ஆகாச வடிவ உடலை குறிப்பது ஆகும். உடலின் இயக்கம் மூச்சுக்காற்று ஆகும். மூச்சுக்காற்று அதாவது உயிர் மூச்சு இருவகை ஆகும். மூச்சுக்காற்று வலது இடது என இருவகையாக பிரிக்கப்படுகின்றது. இதனாலேயே மூக்கில் இரு துளைகள் உள்ளன. வலது நாசியின் வழியாக மூச்சு இயங்கும் போது அது பல நன்மைகளை தருகிறது. உயிராற்றல் பெருகும், ஞாபக சக்தி வளரும், படிப்பதும் கேட்பதும் மனதில் அப்படியே பதியும். அவற்றை அப்படியே திரும்பவும் சொல்லவோ எழுதவோ முடியும். வழக்குகளில் வெற்றி பெறலாம். ஆனால் இவற்றினாலெல்லாம் மெய்யான அருளை பெற்றுவிட முடியாது. இடது நாசி வழியாக மூச்சுக்காற்று ஓடிக்கொண்டிருக்கும் போது அதனால் உயிராற்றல் குறைகிறது. இதனால் பல நோய்கள் உண்டாக ஏதுவாகும். இந்த உயிர் நின்றுவிட்டால் மனிதன் மரணமடைந்து விட்டான் எனச் சொல்லுவர். எனவே உயிர்காற்று நிலையானதல்ல, அழியக்கூடியது. ஆனால் இவ்வுயிர்க்கும் உயிராக விளங்குவது ஆன்மா என்னும் உயிர். இவ்வான்ம உயிர் நித்தியமானது, அழிவற்றது. இந்த ஆன்ம உயிரே ஆன்ம ஒளி விளக்காக ஒவ்வொரு மனிதனிலும் உயிர், உடல், அறிவு, உணர்வு இவற்றின் தத்துவ நிலைகளுக்கு அப்பால் விளங்கிக் கொண்டு எல்லா நலங்களையும் வழங்கிக் கொண்டும் வாழ்வித்து கொண்டும் உள்ளது. தயா வெளித்தலம் இந்த உண்மைகளையெல்லாம் கேட்பதோடு மட்டும் நின்று விடாமல் ஒவ்வொருவரும் அதனை தம் அனுபவத்தில் கண்டு அடைய வேண்டும். 96 தத்துவங்களுக்கும் அப்பாலாய் தீண்டறிய வெளியில் விளங்குவது நம் தயவு பரம்பொருள். இந்த பரவெளித்தலத்திலே தனித்து தன் முழு இயல்போடு இருந்து கொண்டு தனது உண்மையெல்லாம் வெளிப்பட அனுபவத்தில் வழங்கி மனிதனின் நிலவச் செய்யவே பேரரசாட்சி புரிந்து வருகின்றார். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, தயவு.